சிறுவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு newsfirst முன்னெடுக்கும் எமது பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்காக விழிப்புணர்வு திட்டம் ஒன்று கம்பஹா மற்றும் கடவத்த ஆகிய பகுதியில் முன்னெடுக்கப்பட்டன. சிறுவர்களின் எதிர்கால பாதுகாப்பிற்காக newsfirst சட்டம் ஒழுங்கு மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சுடன் இணைந்து இந்த திட்டத்தை முன்னெடுத்துள்ளன.
இது உங்களின் பிள்ளையாகவும் இருக்கலாம். நாம் அவர்களை பாதுகாப்போம். பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்காக.
பாலகர்கள் புயலுக்குள் சிக்கிய பூக்களாய் சொர்க்கத்தின் உணர்வினை மனம் மாறா பாலகர்கள் புயலுக்குள் சிக்கிய பூக்களாய் சொர்க்கத்தின் உணர்வினை.
கம்பஹா நகரில் ஒன்று கூடிய அதிகளவிலான மக்களின் பங்களிப்புடன் எமது பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்காக விழிப்புணர்வு திட்டம் ஆரம்பமானது. அதன் பின்னர் ரயில் நிலையத்துக்கு அருகிலிருந்து பேரணி ஆரம்பமானது.
இன்றைய அரக்கர்கள் கரங்களிலே பூமியில் அழகிய அதிசயங்களை காப்போம்.
මහරජා සංවිධානය M T V M B C News
Maharaja நிறுவனத்தின் M T V M B C News First என்பன மக்களின் தேவைகளை கருத்தில் கொண்டும் இலங்கையின் தேசிய தேவைகளை கருத்தில் கொண்டும் இந்த சேவையை முன்னெடுக்கின்றது. எமது எதிர்கால சமூகத்துக்காக ஒன்றிணையுமாறு நாம் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம்.
අපේ අනාගත පරපුර වෙනුවෙන්.
இது மிகவும் சிறந்த திட்டமாக கம்பஹாவில் அனைவரும் இன்று இணைந்துள்ளனர்.
ළමා හිංසනය, ළමා අපචාර සම්බන්ධව
சிறுவர்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் இந்த திட்டம் மிகவும் முக்கியமானது. இது காலத்தின் தேவையாகும்.
ඉතා වැදගත් කාලීන අවශ්‍යතාවක්.
சிறுவர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு இடம்பெறும் இந்த விழிப்புணர்வு திட்டத்துடன் பல அமைப்புகளும் எம்முடன் இணைந்து கொண்டன.
உண்மையாகவே அச்சம் ஏற்படுகின்றது. நாங்கள் மிகவும் வேதனையுடன் உள்ளோம். சிறுவர்களுக்கு ஏற்படும் இவ்வாறான சம்பவம் தொடர்பில் நாங்கள் அச்சத்துடன் உள்ளோம். தமது பிள்ளைகள் தொடர்பில் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நான் உள்ளேன்.
මම නම් ඉන්නේ.
கடவத்த போலீஸ் நிலையத்தின் பூரண ஒத்துழைப்புடன் கடவத்த நகரிலும் விழிப்புணர்வு திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் மக்கள் போலீஸ் பிரிவின் அதிகாரிகள் இதனை ஏற்பாடு செய்திருந்தனர்.